ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இப்பொழுதைக்கு பார்த்தோம்னா நம்ம ரஞ்சிதாவோட கொடி ஆடிட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா விஜயோட மனசு கொஞ்சம் மாறி இருக்குது. நம்ம ஹீரோயின் மேலே அவர் கொண்ட வெறுப்பு, அது இல்லாமல் நம்ம குட்டி பாப்பா சொல்கிறத கூட கேட்காத லெவலுக்கு நம்ம விஜய் மனசு அந்தளவுக்கு கோவத்தில் இருக்கிறத செம்மையாக ரஞ்சிதா பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி போதும் பொண்ணு அதுக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உண்மை என்றைக்குமே வந்து ஜெயிக்கும். அதே மாதிரி உண்மையான பாசம் தான் ஜெயிக்கும். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இனி டைம் கொடுக்கக்கூடாது, இந்த வெண்பா பாப்பா வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, இவ வேற வந்துட்டானா மாமா எப்போ மனசு மாறுவாங்கன்னு தெரியாதுன்னு அதிரடியாக வந்து ரஞ்சிதா ஒரு பிளானை போட்டிருக்காங்க. ஸோ விஜயை ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. என்னம்மா சொந்த மாமாவையே கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்ற நிலையில் கேட்குறாங்க. இது விஜய்க்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஏன்னா அவர் எதிர்பார்க்காத டைமில் திடீர்னு வந்து ரஞ்சிதா இந்த விஷயம் பண்ணதை அவர் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. பட் ரஞ்சிதாவோட பயம் வந்து நமக்கு புரியுது, பட் விஜய்க்கு அதை பற்றி தெரியாது இல்லை, வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் ரஞ்சிதாவோட முழு நோக்கம். இந்த நிலையில் விஜய் செம காண்டைறாரு. என்ன நினச்சிட்ருக்க நீ, உன் இஷ்டத்துக்கு பணம்லாம் நினச்சிட்டு இருக்கியா, ஏதோ ஓகே அப்படின்னு சொன்னால் நீ சொன்ன இடத்துக்கெல்லாம் பின்னாடியே யோசிக்காமல் வருவேன்னு நினச்சிட்டு இருக்கியான்னு கொஞ்சம் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டார். பட் நம்ம ரஞ்சிதாவுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. அவங்க மோட்டிவ் எப்படியாவது விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக அவங்க எந்த ரிஸ்கையும் சரி எந்த அவமானத்தையும் தாங்குவாங்க. இன்னொரு சைடு நம்ம ஹீரோயின் ரொம்ப தாங்க ஆடி போயிருக்காங்க. ரஞ்சிதாவோட ஆட்டம், விஜயோட சேஞ்ச், இது எல்லாமே அவங்கள சுக்குநூறாக உடைச்சிருக்கு. இந்த நிலையில் நமக்கு ஹீரோயினுக்கு ஒரு சப்போர்ட்டாக அன்னபூரணியை பார்த்தோன்னா நமக்கே ஹாப்பி. இனி அன்னபூரணி எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு தைரியம் வந்திருக்கு. ஸோ நம்ம ஹீரோயின்கிட்ட பேசுகிறாங்க, நான் இருக்கல, நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் முடிஞ்சிச்சு, விஜய் கூட இனி எதுவும் கிடையாது, நான் அரவிந்தை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற லெவலில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் அன்னபூரணி நார்மலாகவே சேர்த்து வைக்க ட்ரை பண்ணாங்க, இப்போ விட்டுருவாங்களா? விஜய் மனசில் இவ தான் இருக்கா, இவ மனசில் இருக்கிறப்ப அது எப்படின்றது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.